பயங்கரவாதிகளுடைய முகாமை தாக்குகிற உரிமை இந்திய அரசுக்கு இருக்கிறது என்று நான் முதலில் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், அவங்க பயங்கரவாதிகள். ஆனால் உள்ள சிக்கல் வந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள்ல பொதுவா யுத்தம் என்றாலே முதலில் பலியாவது உண்மை அப்படிம்பாங்க. இப்ப பாருங்க, வருகிற தகவல்கள் இன்னும் ஒரு உறுதி செய்யப்படாதவையாக இருக்கின்றன. இப்ப நம்ம தரப்புல என்ன சொல்லுகிறோம் என்றால், நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இவ்வளவு ஆயிரம் கிலோ வெடிமருந்து, அது குண்டு மழை, முன்னூறுக்கு மேற்பட்டோர்கள் பலியாகி இருக்கலாம். அதுவும் வெளியுறவுத்துறை செயலரை பொறுத்தவரையில சில நபர்களுடைய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு இவர் இவருடைய சொந்தக்காரர், அவங்களெல்லாம் மரித்திருக்கலாம் அப்படிலாம் வருது, இருக்கலாம். அப்படி நடந்திருந்தா அது மிக முக்கியமான ஒரு வெற்றி செய்தி என்று தான் நான் பார்ப்பேன். ஆனா சிக்கல் வந்து என்ன இருக்குன்னா, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்தாங்க, குண்டு போட பார்த்தாங்க, நாங்க எங்க விமானம் வந்து அவங்கள எதிர்த்து நின்றது, ஆகவே அவசரமா திரும்பும் போது டக்குன்னு போட்டுட்டு போயிட்டாங்க குண்டை.
நம்ம எதை நம்பணும்?
அதாவது இல்ல இல்ல நான் சொல்றேன், துல்லிய தாக்குதல் இல்ல. அதை விட அடுத்த வாக்கியம் there is no casualty, எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லைன்னு.
அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
அதனால சொல்ல வர்றேன். பட் ஆனா சொல்றாங்க சொல்றாங்க இது எந்த அளவுக்கு சிக்கல் இருக்குன்னா, இது டான் பத்திரிகை மட்டும் நான் பார்க்கல, வாஷிங்டன் போஸ்ட்ல என்ன இருக்குன்னு பார்த்தா அவங்களும் இவங்க சொன்னதை மட்டும் அப்படியே தூக்கி போட்டு விட்டுருக்காங்க.
இல்ல, அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
நான் இந்த வர இல்ல வர்றேன் இல்ல இல்ல
நம்ம என்ன சொல்றோம், அங்க தீவிரவாதிகள் இயங்குறாங்க, தீவிரவாதிகள் மேல தாக்குதல் நடத்திருக்கோம்னு.
அதத்தான்
ஆமான்னு பாகிஸ்தான் சொல்லிச்சுன்னா எங்க ஊர்ல தீவிரவாதிகள் இருக்காங்க, நாங்க உற்பத்தி செய்யறோம்னு பொருள் ஆயிடும்ல. அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அதுதான் உள்ள சிக்கல். நாம இப்படி சொல்றோம், அவங்க இப்படி சொல்றாங்க. பொதுவாக சர்வதேச என்ன சொல்ல போகுது என்பதை பார்க்க வேண்டியிருக்குங்கிற நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். பயங்கரவாதிகளுடைய முகாமை குறிவைத்து தாக்கி நாம் தகர்த்திருந்தால் அது மிக நல்ல விஷயம்.
எது உண்மை அப்படிங்கிறது சர்வதேசம் என்ன பேசுதோ அதை வச்சு முடிவு பண்ணுவோமா?
இல்ல, சர்வதேசம் பேசுவது முக்கியம். ஏன்னா பொதுவாக இல்ல பொதுவாக யுத்தத்துல என்ன ஒரு சிக்கல் வரும்னா, உங்க தரப்பு நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்க, அவங்க தரப்பு அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க அப்படின்னு வந்துரும்.
இது வரைக்கும் இந்தியா போய் சொல்லிடுச்சுன்னு யாராவது சொன்னாங்களா?
ஆனால் மற்ற தரப்பு என்ன சொல்லுகிறது என்பதையும் பார்க்கணும். பாயிண்ட் நம்பர் இல்ல, அதுதான் முக்கியம் சொல்லலாம்.
அதுதான் முக்கியம்.
கவனமா பேசுறேன். இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்றாங்க, ஆனால் மற்ற தரப்பு என்ன சொல்வது என்பதையும் பார்க்கணும். ஆனா காலப்போக்கில் வந்துரும். ஆனால் பொதுவாக இந்தியாவில் இருந்த ஒரு உணர்வு இருக்கே, இந்த நாற்பத்தோரு பேர் கொடூரமாக அவங்க கொலை செஞ்சது, அதற்கு ஏதேனும் ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்கிற நியாயமான ஆதங்கம் இருக்கே, அந்த ஆதங்கத்தை இந்திய அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று பார்க்கிறேன். இது சரி. ஆனா அது உள்ள சிக்கல் ஒன்னே மட்டும் நான் முடிச்சுக்கிறேன், அடுத்த வாரத்துல வர்றேன். நம்ம மிக முக்கியமாக நம்ம யாரை கவனத்துல வைத்துக் கொள்ளணும்னா, காஷ்மீர் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதில் நாம் கவனமா இருக்கோம். இப்ப வரக்கூடிய தகவல்கள் என்ன தெரியுமா, இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். முன்பெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதிகள் காஷ்மீருக்குள்ள வந்துட்டு இருந்தாங்க. இப்ப புள்ளி விவரங்கள் எல்லாம் இப்ப நான்கு நாட்களுக்கு முன்பு வெளிவந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஏடாகிய அதிகாரபூர்வ ஏடாகிய பீப்புள்ஸ் டெமோக்ரஸி என்ன சொல்லுதுன்னா, இப்ப வந்து என்ன சிக்கல் என்றால் காஷ்மீருக்குள்ள இருந்தே பயங்கரவாதிகள் கிளம்பிட்டு வர்றாங்க, அவங்களுடைய நம்பிக்கையை நாம இழந்துட்டு இருக்கோம். பொதுவாக இது
தீவிரவாதிகள் நம்பிக்கையா?
தீவிரவாதிகள் நம்பிக்கை இழக்கிறோமா?
இல்ல இல்ல, அந்த மக்களுடைய நம்பிக்கையை இந்திய அரசு இழந்துகிட்டு இருக்கு. ஆகவே வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப என்னாச்சுன்னா பயங்கரவாத செயல்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு மடங்கு அதிகரிச்சிருக்கு. பயங்கரவாத செயல்களால் பலியானவருடைய எண்ணிக்கை ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஆகவே நம்முடைய கவனம் இந்த பதிலடி எல்லாம் கொடுப்பது வேண்டும், நான் மறுக்கல. ஆனால் காஷ்மீர் மக்களை நம்ம பக்கத்தில் வைத்துக் கொள்ளணும், அவங்களுடைய நம்பிக்கையை பெறணும். அதிலே நம்முடைய இந்திய அரசு முனைப்பு காண்பிக்க வேண்டும். ஆனா காண்பிப்பது போல தெரியலையே என்று எங்களுடைய ஏடு வருத்தப்பட்டிருக்கு. ஒரே ஒரு விளக்கம் சொல்லணும்னு நடுநிலைங்கிற வார்த்தையை நான் எங்கேயாவது பயன்படுத்தணும்னா இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, நீங்க
பேசினாரு.
விளக்கம் கொடுக்கிறார்.
பேசும்போது நான் தலையிடவே இல்லை. நடுநிலைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை. ஆனா ஏழு எட்டு தரம் அவர் பயன்படுத்த, எங்க நடுநிலையா இருக்க முடியாதுங்க. நாங்க மிக தெளிவா நான் சொன்னேன், பாகிஸ்தானில் இந்த பயங்கரவாத முகாம்கள் அவங்க இதை ஆதரித்துக் கொண்டிருக்காங்க, அவங்களை தாக்கி அழித்திருந்தால் அது சிறந்தது. அந்த முடிச்சிடறேன்.
அழித்திருந்தால் ஏன் சந்தேகப்படுறீங்கன்னு கேட்கிறேன்.
அதான்
ஏன்னா முழு விவரம் கிடைக்கல.
கிடைக்காது, அப்படி கிடைக்கும்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறேன், நீங்க அப்புறமே பேசுங்க, நீங்க உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசும்போது நான் தலையிட்டேன்னா
அது இது இது இல்ல இல்ல இது ஒரு விவாதங்க.
அப்ப இந்திய ராணுவத்தை நீங்க நம்பல,
விவாதம்.
நீங்க ஒரு விவாதம் இது.
ஏங்க ஏங்க அதாவது முழு விவரங்கள்
இந்திய அரசை நம்பல.
அதுதான் நான் சொல்றேன்.
வரட்டும். நீங்க ஏன் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பேச, சர்வதேச சமூகத்தையும் நம்ம நம்ப வைக்க வேண்டியிருக்குங்க. இப்ப நீங்க உத்தரவு போறீங்க.
எதை முழு உரம்? எத்தனை மணிக்கு கிளம்பினோம், எத்தனை மணிக்கு யார் யாரெல்லாம் ஏறினாங்க, எங்கெங்கெல்லாம் போனோம், இதெல்லாம் முழு உரமா?
எங்க
இந்திய ராணுவம் ஒரு தாக்குதலை நடத்திட்டு இந்திய வெளியுறவுத்துறை உலகத்துக்கு சொல்லுது, உலக நாடுகள் சந்தேகப்படல. இங்க உட்கார்ந்து நாம சந்தேகப்பட போறோமா நம்ம ராணுவத்தை?
ஏங்க ஏங்க நான் அதுதான் சொன்னேன், உலக நாடுகள் வந்து இன்னும் அதை ஏற்றுக்கொள்ளாத நிலைமை இருக்காது, ஏற்க வைங்கன்னு நான் சொல்றேன். அதுக்கு தான் நான் வாஷிங்டன் போஸ்ட ஆதாரமா காமிச்சேன். அவங்களும் இதைத்தான் அப்படி தூக்கி போட்டிருக்காங்க, பாகிஸ்தான்காரங்க சொன்னதை. அவங்களுக்கு இல்லாத சோர்ஸா இல்ல இல்ல கொஞ்சம் ஒரு வாய்
அப்படியா? அதான் பாக்கணுமா? வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லிருக்குங்கிறதா பாக்கணுமா?
இதுதான் நடுநிலைன்னு சொல்றேன்.
இல்ல ஒரு வாக்கியம் என்ன பேச விடுங்க. நான் மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தி இருக்கிறோம் என்பதை தயவு செய்து சர்வதேச சமூகத்தை நம்ப வையுங்கள் என்றுதான் நான் வந்து இந்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செய்தால் நிச்சயமாக அது மிக முக்கிய முக்கியமான விஷயம். ஆகவே இதுல நடுநிலைமை என்பதை பயங்கரவாதத்தை அழித்தாக வேண்டும். நான் என்னை முடிக்க விடுங்க. பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முகாம்கள் அவங்க அமைச்சு கொடுத்திருக்காங்க, அதை நாம் ஒழித்தாக வேண்டும். ஆனால் அதை பற்றிய முழு விவரம் இன்னும் வரல என்றுதான் நான் சொன்னேன். உடனே இதுல எப்படி பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் ஒண்ணு முன்ன முடிக்க நடுநிலைமை என்பதே கம்யூனிஸ்டுகளுக்கு கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்ல விரும்புறேன்.
இல்ல எப்ப நம்ம ஏத்துப்போம்? இல்ல நம்ம எப்ப ஏத்துப்போம்? இல்ல இல்ல எது வரைக்கும் காத்திருக்கணுங்கிறீங்க? பப்புவா நியூகினியாவும் ஆஸ்திரேலியாவும் ரஷ்யாவும் சீனாவும் உலக நாடுகள் அனைத்தும் கூட்டாக அறிக்கை விட்டு சரி சரி நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்ற வரைக்குமா?
ஏங்க இது ஏன் இப்படி கொச்சப்படுத்துறீங்க? நான் சொல்றது வந்து அவங்களுடைய மனசாட்சிக்கு அது வந்து அப்பீல் ஆகணும். அது இவ்வளவு பெரிய கொடுமை. நான் இன்னொரு பாயிண்ட கேட்கிறேன். இப்ப அது திருச்சி வேலுசாமி சொன்ன ஒரு விஷயத்துக்கு அவர் பதில மீண்டும் மீண்டும் சொல்ல மறுக்கிறார். எங்க நாற்பத்தி நாலு பேர் செத்து போயிருக்காங்க என்றால் அதுல பாதுகாப்புல ஊனம் இருந்துச்சா இல்லையா? அது எப்படி நடந்தது? அதற்கு யார் பொறுப்பு? அதற்கு நீங்க இதை சாதிச்சிருக்கோம் என்றால் அது வெற்றி. நீங்களே கேட்டீங்க மோடி அரசுக்கு அது வெற்றி என்றால் அந்த படுகொலை நடத்தினாங்களே அந்த பயங்கரவாதி நாற்பத்தி நாலு பேர், அது மோடி அரசுக்கு தோல்வி என்று சொல்லணும்ல.